நான் முந்தி பார்த்த ஊரும் இப்போ இருக்கிறது எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது.
ம்
நான் நாற்பது வருஷத்துக்கு முதல் அகதியா எனது மகளும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்போ ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த அனுமதியை கூட நான் எடுத்து தரக்கூடியதாக இருக்குது.
ம்
பெரிய ஏற்றுமதி சந்தையை நாங்கள் உருவாக்கலாம்.
ம் ம்
இதுக்கு காரணம் நீங்களும் ஒன்று. இதை நீங்கள் தான் அந்த வழியை உண்மையிலேயே வகுத்தது. உங்களோட வீடியோக்களை நான் காட்டினபடியா.
ஒரு ஆள் ஒரு உற்பத்தியை செய்து அதை வந்து ஏற்றுமதி செய்யணும்னு நினைக்குது.
ம்
அப்படி ஏற்றுமதி செய்யணும்னு நினைக்கிறார்கள் வந்து உங்களை தொடர்பு கொண்டா வந்து நீங்கள் அதுக்கான வழிமுறைகள் வந்து செய்து கொடுப்பீங்க.
நிச்சயம் நிச்சயம்.
இந்த இங்கே வரையக்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு உணர்வு?
ஆ முக்கியமாக அது என்னன்னு சொன்னால் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்குறேன்.
ஆ
கொழும்புல மீன் ஒரு கிலோ மீன் முந்நூறு ரூபா, ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு கிலோ மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
அதான்
என்ன காரணம்னா யாழ்ப்பாணம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இல்லை. யாழ்ப்பாணம் ஜெர்மனி, கனடா, ஹொலண்ட், ஐரோப்பா தான் இருக்குது. யாழ்ப்பாணம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இல்லை. நான் சொல்ல இது என்ன எனக்கு புரியல. ஆனால் இங்கே வரைக்கும் பார்க்க வாழ வெளிநாட்டு இருக்கிற வருகிற வருமானம் இந்த நான் இந்த யாழ்ப்பாணத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான்.
கொழும்புல முந்நூறுரூவாய் விற்கிற மீன் இங்கே ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
ம் ம்
இதை வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு நல்ல ஆரோக்கியமான மாற்றமா நீங்க யோசிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது இது ஆரோக்கியமான மாற்றம் இல்லை. அது அந்த பழக்க வழக்கத்தை இங்கே உள்ள ஆட்கள் மாற்றிச்சுனோம்னா அது பெரிய இதாக இருக்கும். வேண்டாம், அங்கே இருக்கிறவே உங்களுக்கு தெரியும், எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம்.
ம்
நாங்களும் அங்கே குளிருக்க இருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இங்கே காசு வருது. அந்த காசை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னா, ஏன்னா அங்கே இடியப்பம் வித்து அனுப்பின காசை இங்கேவே இடியப்பம் ஓட பண்ணி சாப்பிடணும். அதுக்கு காரணம் வெளிநாட்டுல இருந்து வர்ற காசு.
ஆ ரைட்.
ஏன்னா வெளிநாட்டில இருந்து காசு வர்றபடியா அந்த தொழில் செய்கிற வேலை இதை எந்த தொழிலை நான் செய்வாங்கன்றது இப்படி நம்ம தான் நான் அனலைஸ் பண்ணுறேன்.
தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தினா தான் எங்களோட மக்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். வெறுமனே ஒரு நிதியை கொடுத்துட்டு நாங்கள் வச்சிருங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் வந்து அது அதோட செலவழிஞ்சு அந்த அந்த சந்தர்ப்பத்தோடய நிற்கிற விஷயங்கள்.
உங்களோட உதவியை நாடி வந்திருக்கிறேன்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட ஒரு உறவுகள் வந்து சந்திக்க கூப்பிட்டது. டென்மார்க்லேருந்து மார்க்கண்டு அண்ணா வந்து வந்திருக்கிறார். வந்திருந்த நேரம் வந்து முதலே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முதலே சொல்லிட்டார் லெஸ்டின் இங்கே வரைக்கும் உங்களை ஒருக்கா சந்திக்கணுமெண்டு. அதோட அவர் சொன்ன விஷயம் வந்து என்னன்னு சொல்றது, இங்கே இருக்கிற உள்ளூர் உற்பத்திகள் இருக்குதானே, இங்கே எங்களோட மக்கள் வந்து தங்களுடைய கடின உழைப்பை போட்டு செய்கிற உள்ளூர் உற்பத்திகள் வந்து இங்கே சந்தைப்படுத்துறதுக்கு வந்து பெரிய ஒரு சிரமமா காணப்படும். அவைகளுக்கு வந்து சந்தைப்படுத்தலாம் பெரிய ஒரு சிரமமா காணப்படும். அப்ப தாங்கள் அதுக்கான ஒரு வழிமுறையை செய்யறதோட வந்து வெளிநாட்டு முதலீடு சம்பந்தமாகவும் கணக்க விஷயங்கள் வந்து தாங்கள் யோசிச்சு வச்சிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருந்தவ. அதை பற்றி கதைக்கிறதுக்காண்டி என்ன வர சொல்லியிருந்தவ. சரி, இன்றைக்கு அவைகளோட நேரடியாக போக போகிறோம். போய் அங்கே என்ன சம்பவம் எல்லாம் நடக்குது, என்னெல்லாம் கதைக்கிறோம், என்னெல்லாம் வழிமுறைகள் எல்லாம் நடக்குதுன்றதை பாருங்க. அதோட வந்து இந்த உள்ளூர் உற்பத்திகள் செய்வினம் தானே, இங்கே எங்களோட யாழ்ப்பாணத்தில் கிடைக்கிற மூலப்பொருட்களை கொண்டு உற்பத்திகள் செய்து அதுகளை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு கஷ்டமா கணக்க பேர் இருக்கும். அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிரயோசனமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து இப்ப முதலீட்டு வாய்ப்புகள் வந்து தேடிக்கொண்டிருப்பீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு உற்பத்தி செய்கிற உங்கள்ட்ட திறன் இருக்குது, உங்கள்ட்ட வேலை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் முதலீடு சம்பந்தமாக வந்து எனக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்ற யோசிக்கிற நீங்களும் வந்து உங்களுக்கான முதலீட்டு செய்ய திட்டங்களுக்கான வாய்ப்புகளையும் வந்து நீங்கள் இது மூலியமாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கு அவையில போய் கதைச்சு என்னெல்லாம் நடக்குதுன்றதை தொடர்ந்து பாருங்க. அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலுக்கிட்ட வந்திருக்கிறோம். இதுக்கு கிட்டத்தான் அண்ணாக்கள் தங்கி இருக்கிறோம்னு சொன்னவ கிட்ட போய் பார்ப்போம். எனக்கும் வடிவா இடம் தெரியலை, இங்கால தான் எங்கேயோ கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இருக்கேன்னு சொன்னவ. யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில். வணக்கம்ண்ணா.
வணக்கம் மேடம், இதான் உங்களோட ஓட்டம்.
இதெல்லாம் சுத்தி திரியிறாங்க.
சூப்பர் சூப்பர்.
ம் ம்
நாற்பது வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன். ரொம்ப மாற்றங்கள்.
ம்
நான் முந்தி பார்த்த விரும்பி இப்போ இருக்கிறது எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது, எவ்வளோ புது விஷயங்களை பார்க்கக்கூடிய இருந்துச்சு.
ம்
இது வந்தது சந்தோஷம்.
ம்
திருப்பி எங்களோட நாட்டுக்கு வந்து சில விஷயங்கள், நான் சில நோக்கங்களை தான் இங்கே வந்தேன்.
ஆ
என்னென்னு சொன்னால் அந்த நோக்கங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும்.
ம்
அதுக்கு உங்களோட உதவியை நாடி வந்திருக்கிறேன்.
ம்
ரெண்டா உங்களோட உங்கள் மூலமாக பல விஷயங்களை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ம் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ம்
உங்களை நீங்க முதல்ல ஒருக்கா அறிமுகப்படுத்துங்க. இப்போ எனக்கு தெரியும் உங்களை பற்றி, பார்க்குற ஆக்களுக்கு.
ஓ ஓ அதான் என்னென்னு சொன்னால் என்னுடைய பேர் மார்க்கண்ட முகுந்தன். நான் எஃப் நைன் ஓல்ட் பாய். நான் நாற்பது வருஷத்துக்கு முதல் அகதியாக ஒல்லாந்துக்கு அகதியாக போய் அங்கே இருந்து வாழ்க்கையை ஆரம்பித்து எல்லாரும் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் பட்டு பிறகு அந்த கஷ்டத்துக்குள்ளே எனக்கு படிக்கணுமென்ற ஆர்வம் இருந்தது. என்னுடைய தகப்பனாரும் பிரின்சிபலாக இருந்தபடியாக படிக்கணும்ன்ற ஆர்வம் இருந்ததால் நான் முதல்ல பெல்ஜியத்தில் போய் தியோலஜி படித்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு சைக்காலஜியில் ஆர்வம் இருந்ததால் அம்ஸ்டர்டாமில் சில சைக்காலஜி படித்தேன். படித்து அந்த துறையில் அங்கே புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற மக்கள் மத்தியில் இருக்கிற ட்ராமாட்டிக் பிரச்சனைகளை ஆராய்ஞ்சு அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற அந்த வேலைகளிலும் ரொம்ப காலமாக ஈடுபட்டிருந்தேன்.
ம்
நான் ஈடுபட்டிருக்கிறதால நீண்ட நாளாக இங்கே வர முடியாத இருக்கிறதால இங்கே உள்ள பிரச்சனைகளை ஆராயறதுக்கும், மற்றது எனது மகளும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்போ ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த இடத்துல இருக்கிறாவ. ஆனால் அவள் கூடுதல் இந்த இதுகள் எல்லாத்தையும் பார்த்ததில் அவள் சரியான எமோஷனலாக இருக்கிறதால கேமராவுக்கு வர முடியலை, மன்னிக்கணும். அதான் என்னென்னு சொன்னால் அவளுக்கு இது முதல் தரம்.
ம்
அப்போ எங்களுடைய அந்த உணர்வுகள், எங்களுக்கு நடந்த இதுகளை எல்லாத்தையும் அவள் நல்லா ஆராய்ஞ்சுவ.
ம்
ஆனபடினால அவளுக்கு இன்றைக்கு அதை செய்கிறதுக்கு சரியான மன மன கஷ்டத்தால் அவ இந்த இடத்துல இருக்க முடியலை.
ம் ம் ம்
ஸோ அதான் என்னென்னு சொன்னால் ஒரு எமோஷனல் விஷயமான விஷயம் இது.
கட்டாயம் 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 கட்டாயம்.
ம்
இப்போ என்ன விதமான இதுகள் செய்கிறதா, செயற்திட்டங்கள் செய்கிறதா வந்து யோசிக்கிறீங்க?
ஓ இப்போ என்னென்னு சொன்னால் என்ன என்ன அங்கேருந்து யூரோப்பில் இருந்து அனுப்பியிருக்கிறவன்னு சொன்னால் அங்கே உள்ள இன்வெஸ்டர்ஸ், அதாவது முதலீட்டாளர்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அதாவது பயாலஜிக்கல் ப்ராடக்டில் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அந்த முதலீட்டாளர்கள் இவர்களை இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற, அதாவது எங்களுடைய தொழில்துறையில் இருக்கிறவர்களுக்கு அதாவது இந்த பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணி யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலமாக இவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தையும் நல்ல இந்த பிஸ்னஸையும் டெவலப் பண்ணுற ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு தான் என்ன அனுப்பி வச்சுருந்தேன் இங்கே.
ம் ம் ரைட்.
ம்
உண்மையிலே வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லாட்டி எங்களுடைய பிரதேசங்களில் வந்து கணக்க உள்ளீடுகள் வந்திருக்கு. அதை உற்பத்திக்கு உட்படுத்தி அதை வெளியீடுகளாக மாற்றி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. கணக்கு பேர் வந்து ஒவ்வொரு ஒரு மூலையிலையும் வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் அதை சந்தைப்படுத்தல் என்றதுதான் வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுது. அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டே இன்னும் ஒரு இடத்துல போய் அவையில் வந்து ஒரு குறுகிய ஒரு இடத்துல இருக்கணும், அந்த பிரதேசம் சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கணும். அதை வந்து இன்னும் வேறு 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 பிரதேசங்களுக்கு கொண்டு போய் அதை விற்பனை செய்தால் தான் அவையில் அடுத்த கட்டமாக அடுத்த செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், அடுத்த உற்பத்திகளை வந்து தொடரக்கூடிய மாதிரி இருக்கும். இருக்கிற பெரிய பிரச்சனையை வந்து அந்த சந்தைப்படுத்தலுக்கு இடைத்தரகர்கள் ஒருத்தருமே பெருசாக அந்த முன்வரையில் நட்டம் ஏற்பட்டுரும், அதால் பிரச்சனைகள் இருக்கும்ன்றதை நோக்கமாக கொண்டு அதை முன்வரையில் அப்படியான விஷயங்கள் வந்து வேறு வேறு பிரதேசங்களையும் போய் சந்தைப்படுத்தி அதை விட இப்படியான பரந்துபட்ட நாடுகளுக்கும் வந்து அனுப்பக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து இங்கே இருக்கிற உற்பத்தியாளர்களும் வந்து அடுத்தடுத்த உற்பத்தி பொருட்களையும் வந்து எங்கட எங்கட உள்ளூரில் தயாரிக்கிற உற்பத்தி பொருட்களை உலக நாடுகள்லேயும் ஒரு பெரிய ஒரு கேள்வியை ஏற்படுத்தலாம்ன்றது என்னுடைய கருத்தும் உண்டு.
ஓ நிச்சயம். என்னென்னு சொன்னால் நான் இங்கே வர்றதுக்கு முதல்ல கொழும்புல வெளிநாட்டு ஏற்றுமதி திணைக்களத்தின் அதிபரோடும் பேசிட்டு தான் வந்தேன்.
ம்
என்ன மாதிரியான பொருட்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும், அதுக்கு என்ன மாதிரியான அனுமதி முக்கியம், ஐரோப்பிய நாடுகளுக்கு அந்த அனுமதியை பெற்றுத்தர முடியுமா, உங்களால் அதை செய்தர முடியுமான்னு அவரோட கதைச்சிட்டு தான் வந்தேன்.
ம் ம்
அவர் நூறு வீதம் நீங்கள் நல்ல ப்ராடக்ட் கொண்டு வாங்கோ, யூரோப்பியன் குவாலிட்டிக்கு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ப்ராடக்ட்டை நீங்கள் காட்டுங்க, நாங்கள் அதை சர்ச் பண்ணி போட்டு உங்களுக்கு அந்த பெர்மிஷனை எடுத்து தருவோம் என்று சொல்லி கூட எனக்கு அதை ப்ரொமிஸ் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆனால் வகையில் நீங்கள் அந்த ஐ யூரோப்பாக்கோ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த அனுமதியை கூட நான் எடுத்து தரக்கூடியதாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா அந்த வசதியையும் செய்தால் தான் உங்களுக்கு இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் இங்கேருந்து எடுக்கிறது உங்களுக்கு செய்கிற கஷ்டமாக இருக்குது. வேணும்னு சொன்னால் நிரம்ப நீங்கள் வழிகளால் போக வேண்டி இருக்கும்.
ஆ ஆ
ஆனபடியாக அந்த வேலையை கூட நான் சுலபமாக செய்தறதுக்கு அரசாங்கத்தின் வெளிநாட்டு அமைச்சில் இருக்கிற வெளிநாட்டு ஏற்றுமதி தலைவரோட நான் பேசிட்டு தான் வந்தேன். அதுக்கு முதல்ல என்னடா நான் அதை ஆயத்தப்படுத்திட்டு தான் வந்தேன்.
ம்
ஏன்னா வந்து சும்மா கதைச்சு போட்டு ஒரு விஷயம் இல்லாமல் போகிறது எனக்கு விருப்பம் இல்லை.
ம் கட்டாயம்.
வந்தால் ஏதாவது ஒரு பிரயோசனமாக இருக்க வேணும், மக்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்க வேணும், ஏற்றுமதி பொருட்களை செய்கிறவைக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கணும், அதன் மூலமாக நாடு வளர்ச்சி அடைய வேணும். எங்களோட ப்ராடக்ட்டுகள் வெளிநாடுகளில், அதாவது இப்போ இந்த bio product, bio industry, herbal industry, மற்றது அது சரியான த்ரெட் வெளிநாடுகளில் அதுக்கு நிரம்ப வரவேற்பு இருக்கிறது.
ம் ம்
ஏன்னு சொன்னால் அந்த கொரோனாவுக்கு பிறகு எல்லாரும் அந்த மிருகங்களுடைய இதுகளை விரும்புறதில்லை.
ஆ ம்
ஆனபடியாக எல்லாருமே, அதாவது எங்களோட நாடு ஒரு ஃபேகன் நாடு, வெஜிடபிள் நாடு. அப்போ இந்த நாட்டில் இருக்கிற ஈவன் கொக்கோஸ் ப்ராடக்ட்ஸ், மற்றது இந்த மூலிகை வகைகள், மூலிகை மருத்துவம், மற்றது மூலிகை சோப்பு, மற்றது மூலிகை ஷெம்போ, இப்படியான ப்ராடக்ட் இதுகளுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டில் பெருமளவில் மரியாதை இருக்குது.
ம் ம் ம்
அதை விரும்பியும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னு சொன்னால் அதிக அளவில் அது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ஏற்றுமதி செய்கிறதுக்கு அங்கே தொடர்ந்து அதை ஒரு ப்ராடக்டை அவ மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொன்னால் அது தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ஆ ரைட்.
அந்த கெப்பாசிட்டியை நாங்கள் யோசிக்கணும். அது செய்யக்கூடிய மாதிரி இருந்தேன்னு சொன்னால் எங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய வெற்றி கிடைக்கும், பெரிய ஏற்றுமதி சந்தையை நாங்கள் உருவாக்கலாம்.
ம் ம்
இதுக்கு காரணம் நீங்களும் ஒன்று. இது என்னன்னு சொன்னால் இந்த இந்த ஜஃப்னா ட்ரேட் ஃபேரில் நீங்கள் எடுத்து காட்டின அந்த அந்த வீடியோக்களை நான் அங்கே உள்ள அதாவது முதலீட்டாளர்களுக்கு காட்டினேன்.
ம் ஆ
காட்டினபடியாக தான் அவை அதை பார்த்து தான் சொல்லிச்சுன்னா, ஓ இப்படியான ப்ராடக்ட் எல்லாம் இந்த நாட்டில் இருக்கா, இதெல்லாம் செய்யறமான்றதை நீங்கள் தான் அந்த வழியை உண்மையிலேயே வகுத்தது. உங்களோட வீடியோக்களை நான் அவை காட்டினபடியாக அவையெல்லாம் பார்த்துட்டு ஓகே ஓகே மார்க் இந்த ப்ராடக்ட்கள் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனபடியாக நீங்கள் போய் நேர இதுகளை கதைச்சு என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எங்கே ப்ராடக்ட் பண்ணினோம்ன்றதை சொல்லி செய்தால் எதிர்காலத்தில் ஒரு பெரிய பாலமாக இருக்கும், எதிர்காலத்தில் பெரிய ஒரு ஏற்றுமதி நாடாக இருக்கும். வேறு அது இப்போ இருக்கிற நிலைமையில மீனும் மரக்கறியும் சாதாரணமாக இப்போ ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் அவர்கள் அதிகம் ஈடுபட இல்லை. என்னது காரணம்னு சொன்னால் மீனும் மரக்கறியும் அதுக்கு ஸ்பெஷல் ஸ்டோர்கள் வேணும்.
ம்
அது டீப் ஸ்டோரோ இல்லைன்னா அது கூலிங் ஸ்டோரோ வேணும். அப்போ அதில் அவர் அவர்கள் அதுக்கு அவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்ட் பண்ணல. பட் எல்லா ட்ரை ப்ராடக்ட்டும் ஈவன் ஹேண்ட் கிராஃப்ட் ப்ராடக்ட் கூட அவ இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் முதல் தரமாக பியோ இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஃபூடிங் சாப்பாட்டு வகைகள் அதுதான் கூடுதலாக.
ம்
ஆ
ஆரோக்கியமான இயற்கை வழியில செய்யப்படுற உணவுகளுக்கு மு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம்
இப்போ வந்தோம்னா இப்போ இங்கே பேக் பண்ண, இப்போ நாங்கள் இங்கே சந்தைப்படுத்துறதுக்கு வந்து இங்கே நார்மலாக பேக் பண்ணினா வந்து போதும். இப்போ இங்கே வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறேன்னா வந்து அதுக்கான பொதி செய்கிற இதுகள் வந்து என்ன மாதிரி காணப்படுது?
ஓ இல்லை, அதுக்கு இப்போ நீங்கள் அந்த ஐரோ ஐரோப்பியாவுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த லைசன்ஸ் எடுக்க போயக்குள்ள அந்த அதிபர் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தருவார்.
ஆ
இந்த மாதிரி இருக்கணும் பேக்கிங், இந்த வடிவில் இருக்க வேணும், இந்த மாதிரி க்ளீனாக வைக்கும் வேண்டாம், வைக்கும் க்ளீனாக சீல் பண்ணி இருக்க வேணும் ரெண்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அவ தருவினம்.
ஆ சரி,
அவ தருந்தா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை பேக் பண்ணீங்கன்னு சொன்னால் அது ஐரோப்பிய சந்தையில் விற்கிறதுக்கு உரிய தராதரத்தை பெறும்.
ரைட்.
ஓ அதுக்குரிய அதுக்கு அது அதுக்குரிய வகைகளையும் அவங்க இங்கே இலங்கையில் இருக்கிறபடியே அவைக்கு தெரியும் இந்த மாதிரி செய்யணும். உற்பத்தியாளர்களுக்கு அவை அது அந்த அறிவுரைகளை வழங்குவாங்க.
இப்போ வந்து நார்மலாக இங்கே ஒரு ஆள் ஒரு உற்பத்தியை செய்து அதை வந்து ஏற்றுமதி செய்யணும்னு நினைக்குது.
ம்
அப்படி ஏற்றுமதி செய்யணும்னு நினைக்கிறார்கள் வந்து உங்களை தொடர்பு கொண்டா வந்து நீங்கள் அதுக்கான வழிமுறைகள் வந்து செய்து கொடுப்பீங்க.
நிச்சயம் நிச்சயம். ஏற்றுமதி செய்ய விரும்புகிற விரும்பி இருக்கிறார்கள் என்னோட தொடர்பு கொண்டா நான் அவைக்குரிய சகல அட்வைஸும் பேசிக்கில் இருந்து என்ன ப்ராடக்ட் ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் எப்படி செய்ய வேணும், என்ன பாஷைகளில் அதில் பிரிண்ட் பண்ண வேண்டும், எப்படி பேக் பண்ண வேண்டும் என்ற எல்லாத்தையும் சட்டபூர்வமான விதத்தில் அதை எடுக்கக்கூடிய மாதிரி நான் சகல உதவிகளையும் நான் செய்து கொடுப்பேன்.
ம். மற்றது வந்து இப்போ இங்கே இருக்கிற உற்பத்திகளை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கணும். அவைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு இப்போ பரந்துபட்ட ரீதியில வந்து செய்யறதுக்கு அவைகளுக்கு இந்த நிதி என்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம் ஓ ஓ
நிதி மற்றது அந்த கருவிகள் இருக்கு தானே. ஒரு குறுகிய வணிக வட்டத்துக்குள்ள இருக்க ஒரு குறிப்பிட்ட அளவு கொள்ளளவு மட்டும் செய்தா போதும். இப்போ ஏற்றுமதி செய்ய பரந்துபட்ட ஒரு கொள்ளளவு தேவை தானே.
ம்
அப்படி தாங்கள் செய்யலும் தங்களுக்கான அப்படி வசதிகள் இல்லை என்றார்களுக்கு வந்து நீங்கள் இப்போ அவையில இதை வளர்ச்சி அடைய செய்யறதுக்கு என்ன வழிமுறை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
நிச்சயம் நிச்சயம். அதனால ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி அந்த யூரோப்பில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு அங்கே உள்ள முதலீட்டாளர்கள் தயாராக இருக்கணும்னு சொன்னா, இப்போ இவர் இங்கே உள்ளவர் எனக்கு ஒரு நல்ல கான்செப்டை செய்து இந்த ப்ராடக்ட் நான் செய்ய போறேன், இந்த மாதிரி அது இந்த குவான்டிட்டி இருக்கும், இதுக்கு இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கும், இவ்வளவு வெளிநாடுகள் இதை விற்கக்கூடிய தகுதி இருக்கு, அதுக்குன்னு சொல்லி அந்த விவரத்தை அவர் முதல் ஒரு அந்த விவரத்தை சேகரித்து இன்னதான் செய்ய வேணும் என்று அதை எனக்கு பத்திரத்தில் எனக்கு அனுப்பினா, நான் அதை அவர்கள்ட்ட காட்டி, ஓகே இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்கு, இவ்வளவு கொள்வனவு செய்யலாம், இவ்வளவுக்கு விற்பனை செய்யலாம், இவ்வளவு லாபம் வின் அண்ட் வின் ரெண்டு ரெண்டு பகுதிக்கும் இவ்வளவு லாபம் வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது என்று நான் அதை விளங்கப்படுத்தினா, அவன் அதற்கு உங்களுக்கு ஊக்குவித்து ஃபினான்ஷியல் பண்ற வழிகளை நான் செய்து தரப்படும்.
ஆ ரைட். இப்போ கூடுதலாக பார்க்க போனோம்னா ஒரு உள்ளூர் உற்பத்தி செய்கிற ஒரு ஆட்கள் இருந்தால் அவையில் எப்படியும் ஒரு குடும்ப ரீதியாக இல்லாட்டி தங்களுடைய சமூக ரீதியாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இப்போ அவைகளுக்கு வந்து அந்த உற்பத்தி சார்ந்த அறிவு தான் ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த எங்களுக்கு வந்து எங்களை செய்கிறதுக்கு வந்து இவ்வளோ நிதி தான் வேணுமெண்டு அதை வந்து ஒரு பேப்பர் ரீதியாகவோ ஒரு செயற்திட்டம் ப்ரொப்போசல் ரீதியாக வந்து கொடுக்குறதுக்கு அவைகளுக்கு இயலாத இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அதை வந்து நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கலாம், நீங்கள் செய்து கொடுத்து.
ஓ அந்த அந்த பேப்பர் ஒர்க் எல்லாம் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் இப்போ அங்கே அரசாங்க அதிபரோட கதைச்சு, அது அதுக்குரிய வெளிநாட்டு ஏற்றுமதி துறை அமைச்சோட கதைச்சு அவர்கள் உடைய பேப்பர் வேலைகள் எல்லாத்தையும் நான் செய்து கொடுப்பேன்.
ஓ ம் ஓ
அவைக்கு நான் செய்து கொடுப்பேன். அதாவது இவர்கள் முதலாவது அந்த உற்பத்தி பொருள் தராதரம், உற்பத்தி பொருள் பற்றிய சகல இன்ஃபர்மேஷனும் எனக்கு தர வேணும்.
தரணும்.
அதான் முக்கியம்.
ரைட். இப்போ வந்து என்ன, இப்போ இங்கே உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே ஒரு விலைக்கு வந்து ஒரு சின்ன லாபத்தோட வச்சு விற்று கொண்டு போயிடும்.
ம்
இப்போ அதை வந்து உலக நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வந்து என்ன மாதிரி ஒரு விலை வரும்?
ஓ சரி.
இங்கே சந்தையில் விற்கிற விலைன்ற அடிப்படையில் வருமா, இல்லை உலக நாடுகளோட சந்தை விலை வருமா?
இல்லை, விலை நிர்ணயிக்கிறது, விலை தராதரம் நிர்ணயிக்கிறது அங்கே, அதாவது ஐரோப்பிய நாட்டில் இதுக்கு என்ன விலை மதிக்கு இதை ம சந்தைப்படுத்தலாம் என்றதை நாங்கள் நிர்ணயிக்க வேண்டும். முதல்ல அதை நிர்ணயிக்க வேண்டும். அந்த விலைக்கு நாங்கள் இங்கே இருக்கிற உற்பத்தி ஏற்றுமதி செலவுகள் எல்லாத்தோடும் அதை நாங்கள் விற்க முடியுமா என்ற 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 முடிவுக்கு பிறகுதான் நாங்கள் அந்த உற்பத்தியை ஆரம்பிக்கலாம். சரியா? என்னடா சாதாரணமாக ஒருவரும் நட்டப்படக்கூடாது. இந்த விலைக்கு நாங்கள் இங் இது இவ்வளவு முடி கோஸ்ட் ஆகுது இங்கே செய்கிற ப்ராடக்ட், இதை நாங்கள் யூரோப்பில் மார்க்கெட் பண்ணும்போது இவ்வளவு இந்த செலவுகள்லாம் தள்ளி இந்த விலைக்கு நாங்கள் விற்கிறோம், இதில் லாபம் எவ்வளவு என்று பார்த்து அந்த லாபத்தில் இருந்து அதற்குரிய செலவுகளை கழித்து விட்டு இவர்களுக்கு லாபம் வரக்கூடிய மாதிரியும் அங்கே வாங்கி விற்கிறவர்களுக்கு லாபம் கூடிய வேற மாதிரியும் தான் அந்த சிஸ்டம் இருக்கும்.
ரைட். ம்
என்னென்னு சொன்னால் யாரும் நட்டப்படக்கூடாது. நட்டப்படுறதுக்கு யாரும் பிஸ்னஸ் செய்ய மாட்டாங்க, விரும்பவும் மாட்டாங்க.
ஓ அதான் அதான். குறிப்பாக அண்ணா சொல்கிறத பார்க்க போனோம்னா இப்போ ஒரு பனை சம்மந்தப்பட்ட உற்பத்தி ஒரு குடும்பத்தில் நீங்கள் வீட்டை செய்கிறீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து தொடர்புகள் இருக்கும். இன்னும் ஒரு உங்களோட ஃப்ரெண்டு இன்னும் ஒரு ஆள் செய்து கொண்டிருக்காரு. அப்படி வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்ல ஒரு கண்டெய்னர் அனுப்ப போறோம்னா அது ஃபுல்லாகவே வந்து பொருட்கள் போனால் தான் அவைகளுக்கு வந்து ஏற்றுமதி செலவு வந்து குறைவாக இருக்கும். அந்தபடியாக வந்து தனியாக ஒரு உற்பத்தியாளர் செய்கிற உற்பத்தியை மட்டுமே தனியாக ஏற்றுமதி செய்ய முடியாது. அப்படி அந்த நெட்வொர்க்கில் இருப்பினும் தானே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து ஒரே உற்பத்தி செய்கிறீங்கன்னா அவைகள் எல்லாருமே வந்து தொடர்புல இருப்பீங்க. அப்படியான ஆட்களை தொடர்பு படுத்தி நீங்கள் ஒரேடியாக ஏற்றுமதிகள் செய்கிறது என்றால் வந்து ஈஸியாக இருந்து கொள்ளக்கூடிய.
ஓ அதான் அதான் இப்போ என்னுடைய காரணமே ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான். இப்போ தனி ஒரு மனிதனால செய்ய முடியாத நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மட்டும் சொன்னால் அது அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ரொம்ப இதாக இருக்கும். அதோட அது அது ஒரு சமுதாய ஒற்றுமையை ஏற்படுத்தும்.
ம்
என்னுடைய ப்ராடக்ட் மட்டும் விற்காம என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், என்னுடைய தெரிஞ்ச ஆள், என்ன ஊரில் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி எல்லாட்ட ப்ராடக்டையும் அதை சேர்த்து அதை நாங்கள் ஏற்றுமதி செய்யும் பொழுது எல்லாருக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும்.
ம்
அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி சரி, எத்தனை நாள் இங்கே ஊரில் நின்று நீங்கள்?
நான் இங்கே மூணு நாள் நின்றது.
ஆ
முதல் வந்த உடனே எங்களோட வீடு இருக்குது, அது போனாங்க. நாங்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு கஸ்டர் ரோட்டில் இருக்குது. அதுக்கு பிறகு இது மகளாக்கள் அந்த அவன் டச் என்றபடியாக டச் கோட்டை, அவன் இந்த டச்சு இது ஆராய்ச்சிகள் அதில் பார்த்து நாங்கள் பார்த்து நாங்கள். பிறகு நேற்று நாங்கள் எங்களோட அப்பா கட்டின பள்ளிக்கூடத்துக்கு போய் அங்கேயும் போய் அந்த பிள்ளைகளோட சந்தித்து அதெல்லாம் செய்துட்டு வந்து நாங்கள்.
ஆ
அதில் இன்றைக்கு நாங்கள் திருப்பி பிரயாணத்தை முடிச்சு கொண்டு விளைக்கிறோம்.
சரி, நீங்கள் அந்த ஊரில் வந்து என்ன விஷயம் வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது? இங்கே வரையக்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு உணர்வு?
ஆ முக்கியமாக அது என்னென்னு சொன்னால், நான் நான் இப்போ விளாடுற வரைக்குள்ள வெல் அதாவது நல்ல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்குறேன்.
ஆ
நிரம்ப ஸ்டோர்கள் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி நிரம்ப பார்க்குறேன் நான்.
ம்
அது என்னென்னா அன்றைக்கு கொழும்பில் ஒரு ஆளோட கதை கேட்க சொல்லிச்சுன்னா, என்ன கொழும்பில் மீன் ஒரு கிலோ மீன் முந்நூறு ரூபா, ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு கிலோ மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
அதான்.
என்ன காரணம்னா யாழ்ப்பாணம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இல்லை, யாழ்ப்பாணம் ஜெர்மனி, கனடா, ஹொலண்ட், ஐரோப்பா தான் இருக்குது. யாழ்ப்பாணம் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இல்லை. நான் சொல்ல இது என்ன எனக்கு புரியல. நான் இங்கே வரைக்கும் பார்க்க வாழ்க்கை தரம் நல்ல மாதிரி இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது.
ம்
அது நீங்கள் இங்கே இருக்கிறவர்கள் தான் தெரியும் அது என்ன மாதிரின்னா.
ஓ
கூடுதலான முறையில் அந்த மாற்றம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வெளிநாட்டு இருக்கிற வந்து வருகிற வருமானம் இந்த நான் இந்த யாழ்ப்பாணத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இந்த கண்ணுக்கு படுது.
ரைட். இப்போ நீங்கள் சொன்னீங்களா கொழும்புல முந்நூறுரூவாய் விற்கிற மீன் இங்கே ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்.
ம் ம்
இதை வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு நல்ல ஆரோக்கியமான மாற்றமாக நீங்கள் யோசிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது ஆரோ இது ஆரோக்கியமான மாற்றம் இல்லை. என்னென்னு சொன்னால், சரி எங்கேருந்து காசு வந்தாலும் நாங்கள் அந்த காசுன்ற பெருமதியை பார்க்க வேணும். அந்த காசு இங்கேயும் அந்த மீன் முந்நூறு ரூபாய்க்கு விலைப்பட்டால்தான் அது அதனுடைய சமநிலை இருக்கும்.
ம் ம்
அதுக்காக எங்கள்கிட்ட காசு இருக்குன்றதுக்காக நாங்கள் கேட்ட விலையை கொடுத்து வாங்கக்கூடாது. அது அந்த பழக்க வழக்கத்தை இங்கே உள்ள ஆட்கள் மாற்றிச்சுனா வேண்டாம், அது பெரிய இதாக இருக்கும்.
கேட்டாங்க.
வேண்டாம், காசு அங்கே இருக்கிறவே உங்களுக்கு தெரியும், எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம்.
ம்
நாங்களும் அங்கே குளிருக்க இருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இங்கே காசு வருது. அந்த காசை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால், ஏன்னா அன்றைக்கு ஒரு ஒரு ஆள் பகடியாக சொல்லிச்சு, அங்கே இடியப்பம் வித்து அனுப்பின காசை இங்கேவே இடியப்பம் ஓட பண்ணி சாப்பிடணும்.
ஆ
விளங்குது? அதாவது ஒரு பகுதியாக சொன்னது, அதுக்குள்ள கன கருத்து இருக்கு. ஓ கன கருத்து இருக்கு.
உண்மை உண்மை
ஏனென்றால் இப்போ அங்கே அங்கிருந்து காசு வருது என்றதுக்காக நாங்கள் இங்கே செலவழிக்க கூடாது. நாங்களும் இங்கே அந்த பொறுப்புகளை அங்கே உங்களோட குடும்பக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த காசை அனுப்பினோமோ அந்த பொறுப்பை நாங்கள் உணர்ந்து இங்கே சரி காசு தேவைதான் இல்லை என்று சொல்லல, அதிக ஆடம்பரமாக போகாமல் உங்களோட தேவைக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்தா அங்க புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், இங்க உள்ளவர்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அது காசு வருகிறதா நடிப்ப உழைச்சு செலவழிக்கிறது இதுல ஒரு வேதனை இருக்கிறது.
ரைட்.
சும்மா சும்மா வர்ற காசுன்னு சொல்ல இல்லை, அவன் குடும்பங்களுக்கு பாதுகாப்புக்கு அனுப்பினேன்.
ஆ
அதை நான் சொல்ல அப்படி தவறான கருத்தை புரிய விரும்பல. அந்த பணத்தின் பெருமதியை அறிஞ்சு இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணம் இவ்வளவு நிலைக்கு வந்தது சந்தோஷம்.
ம்
ஆனா அதை நாங்கள் தவறான முறையில கொண்டு போகக்கூடாது.
ரைட்.
சரியா? இலங்கையில் இருக்கிற மற்ற இடங்கள்ல இருக்கிற அதே தராதரம், அதே விலை அறிவு, அந்த இந்த இந்த எண்ணம் வரக்கூடாது மற்றாங்களுக்கு.
ம் ரைட் ரைட் ரைட்
ஏன்னா யாழ்ப்பாணம் வேண்டா எல்லாம் செய்யலாம், யாழ்ப்பாணம் வேண்டா இவ்வளவு காசு கொடுத்தாலும் ஹோட்டல் கிடைக்கும், வீடு கிடைக்கும், அந்த எண்ணம் இல்லாம போகும்.
அதான் ரைட். இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்திலான் பொருட்கள் சேவைகள் எல்லாமே வந்து விலை அதிகமாக இருக்கு.
அதிகமா இருக்குது. ம் ம் ம்
அண்ணா வந்து அதை உணரக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னவர். மற்றது வந்து என்ன, இந்த யுத்த காலம் முடிஞ்சா பிறகு வந்து இங்கே உற்பத்திகளுக்கான சந்தைகள் என்ன மாதிரி இருக்குதை நீங்க உணரக்கூடிய மாதிரி இருந்தது?
உற்பத்திக்கான சந்தைகள் ஓரளவு ஓரளவு விவசாயம், மற்றது ஓரளவு கைத்தொழில்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் கூட செய்கிற உங்களோட அந்த கண்காட்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கொஞ்சம் கூட எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்சம் கூட மக்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணி, அதாவது அந்த பனை பொருட்கள், பனை அப்படியான இதுகள் எல்லாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் பண்ணி செய்யணும்.
ம்
ஆனால் அந்த கெட்வே இல்லை, அவைக்கு அவைக்கு ஒரு சந்தைப்படுத்துகிற பாலம் இல்லை.
அதான்
அதுக்காக தான் அந்த பாலத்தை நான் உருவாக்குறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறேன். ஏன்னா சந்தைப்படுத்துகிற பாலம் முக்கியம்.
கட்டாயம்.
நீங்கள் உள்நாட்டில் விற்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற பெருஞ்சீரகம் நச்சீரகமோ வடகமோ வர்றவெல்லாம் கருவாடுலேருந்து எல்லாம் வாங்கிட்டு போயிடும்.
ஆ
ஆனால் அது அங்கேயும் உள்ள சும்மாக்களில் வில்படுது, அது ஓகே இல்லைன்னு சொல்லல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழர் மக்களுக்கு மத்து மட்டுமல்ல, எனக்கு விருப்பம் என்னன்னு சொன்னால் ஐரோப்பிய மக்களும் இந்த பொருட்களை வாங்கி பாவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
கட்டாயம் கட்டாயம். ம்
இப்போ தமிழர்களுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு எத்தனையோ கம்பெனிகள் இருக்குதுன்னா அது அது எத்தனையோ பேர் ஏற்றுமதி செய்யணும், எல்லா விதமான பொருட்களும் போய்கொண்டிருக்கு, அது ஓகே. எனக்கு விருப்பம் என்னன்னு சொன்னால் ஐரோப்பிய சந்தையிலும் ஐரோப்பிய ஜனங்களும் ஐரோப்பிய ஆக்களும் இந்த எங்களோட ப்ராடக்டை வாங்கி பாவிச்சா எங்களோட நாட்டுக்கு உதவியா இருக்கும், எங்களோட உற்பத்திக்கும் நல்ல இன்னும் திறமையா இருக்கும். நாங்கள் மட்டும் இல்லாமல் சிறிய வட்டத்துக்குள்ள இல்லாமல் நாங்கள் ப்ரோடக்ட் மைண்டா பெரிய வட்டத்துக்குள்ள இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ விஷயத்தை ரீச் பண்ணலாம் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில.
ரைட். சரி வந்தேன்னா இப்போ யுத்தம் முடிஞ்சும் வந்து கணக்கு தொழிற்சாலைகள் வந்து யாழ்ப்பாணத்துல இயங்கினார்.
ம்
ஆனா இப்போ அந்த தொழிற்சாலையெல்லாம் காணாம போச்சு. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுக்கு காரணம் வெளிநாட்டுல இருந்து வர்ற காசு.
ஆ ரைட்.
ஏன்டா வெளிநாட்டுல இருந்து காசு வர்றபடியா அந்த தொழில் செய்யற வேலை இதை இல்லை எந்த தொழிலை நான் செய்வாங்கன்றுட்டு இப்படி நம்ம தான் நான் அனலைஸ் பண்றேன்.
ம் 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 கட்டாயம்.
ஏன்டா நீங்க சொன்ன பதிலே எனக்கு அந்த கேள்வியிலேயே அந்த பதில் இருக்கிறது, அது தெரியுது.
ம் கட்டாயம்.
அதான் காரணமா இருக்கணும். ஆனா அப்படி செய்யக்கூடாது. தயவு செய்து செய்த தொழில் திட்டங்களை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து காசு வந்தா அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா.
ம்
நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு கம்பெனி வச்சுக்கிறீங்க, ஒரு மிஷின் பழுதா போயிட்டுது, அப்ப அதுக்கு திடீரென்று காசு வேணும்னா இந்த காசு எடுத்து அதை செய்யுங்க. ஆனா செய்த தொழிலை ஒரு நாளும் விட வேண்டாம், செய்த தொழில் ஒரு நாளும் விட்டு போகக்கூடாது.
கட்டாயம் கட்டாயம்.
ரெண்டாவது எங்க எங்களுடைய பாரம்பரிய தொழிலாக இருக்கலாம், என்ன தொழிலாக இருக்கலாம், எல்லா தொழிலும் நல்ல தொழில் தான். எல்லாரும் உழை உழைக்கிறதுக்கு தான் இருக்கிறோம்.
ம்.
எல்லா தொழிலும் நல்ல தொழில். ஆனால் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை விடக்கூடாது.
ம். ரைட்.
என்னென்னு சொன்னால் அது உங்களுடைய செய்யும் தொழிலே தெய்வம் என்ற மாதிரி அந்த தொழில் தான் உங்களை முன்னுக்கு கொண்டு வரும்.
ம். ம். கட்டாயம். இது சம்பந்தமா உள்ளூர் உற்பத்திகளை நீங்கள் உங்களோட உற்பத்திகளை வந்து அஹ், உலக சந்தையில வந்து அஹ், மிளிரச் செய்யணும், ஒளிரச் செய்யணும் என்று நினைக்கிறீங்கன்னா அண்ணாண்ட தொடர்பு இலக்கம் வந்து நான் கீழே கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம வந்து உங்களுக்கு வந்து உற்பத்தி செய்யறதுக்கான திறன் இருக்கு. அதை என்னென்னு செய்யறது, அதை என்னென்னு ரெஜிஸ்டர் பண்றது, அதை என்னென்னு ஏற்றுமதி செய்யறது என்ற மாதிரி அஹ், வெளியில தெரியாத பட்சத்துல வந்து நீங்கள் இவையில தொடர்பு கொண்டு ஆலோசனைகள் கேட்டீங்கன்னாலும் வந்து இவையில் வந்து அதுக்கான ஆலோசனைகளையும் செய்து அஹ், சந்தைப்படுத்துவேன்.
நிச்சயமா ம் நிச்சயமா அதுக்குரிய சகல வேலைகளை நான் செய்திருவேன்.
ம், ரைட்.
ஆனால் முதலாவது எனக்கு முக்கியம் என்னென்னு சொன்னால் என்னென்ன, நாங்கள் ஐரோப்பியரோட வேலை செய்கிறதுக்காக வாய்ப்பேச்சிலேயோ அதுலேயோ எதுவும் சரி வராது.
செய்கிறார்.
நீங்கள் மின்னஞ்சல் மூலமாகவோ இல்லாட்டி
ஓ, அதான் அதான் நான் ஏற்கனவே ஒரு கேள்வி ஒன்று கேட்டுறேன். இப்போ ஒரு அந்த உற்பத்தி சார்ந்த அறிவு தான் அவைகளுக்கு இருக்கும்.
ஓ ஓ அதான்.
அவைகளுக்கு வந்து அந்த
அதனால் நான் நான் அவைக்கு அட்வைஸ் தருவேன், என்னென்ன மாதிரி ஒரு ஒரு ஏ ஃபோர் பேப்பர் எடுத்தோ அதில் என்னென்ன மாதிரி எழுதுங்க, இல்லாட்டி இங்கே உள்ள ஒரு இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள் அவைக்கு ஹெல்ப் பண்ணோம்னா எனக்கு எல்லாம் இதில் வேணும்.
ம்.
என்னென்னு சொன்னால் டெலிஃபோன் பேசியோ இல்லாட்டி அதில் ஐரோப்பிய சந்தையில் நாங்கள் இறங்க முடியாது.
இறங்க முடியாது.
முதலாவது ப்ராடக்ட்னா நீங்கள் ஒரு அது அந்த ப்ராடக்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷனை வடிவாக எழுதி, என்ன பாஸ் இல்லைனாலும் அது அதுக்கு நாங்கள் உதவி செய்வோம். எழுதி அது என்ன ப்ராடக்ட், இவ்வளவுக்கு நாங்கள் விற்க போகிறோம், இவ்வளவுக்கு தான் எங்களுக்கு முடியுது, இதை மார்க்கெட் பண்ண முடியுமா, இவ்வளோதான் கேள்வி.
ம்.
ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் என்ன, அதுக்குள்ளே ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு தேங்காய் பாலை எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா அந்த தேங்காய் பால் எப்படி தயாரிக்கப்படுது, அதுக்குள்ளே என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி செய்யுங்க, அதுக்கு பாதுகாப்புக்கு என்ன செய்கிறீங்க, என்ன மாதிரியான பேக்கிங்கில் இருக்கிறீங்க, ஈவன் ஃபோட்டோஸோட இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
Right right
அந்த அந்த பேசிக் உங்களோட ப்ராடக்டின் பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்கள் பேப்பரில் மெயில் மூலமாயோ இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாயோ எனக்கு அனுப்பி வச்சா தான் நான் அங்கே போய் கதைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
right okay.
அங்கே போயிட்டு இப்படி என்ன Alasteen rock சொன்னார், தேங்காய் எண்ணெய் விற்கிறதுக்கு இருக்குது, உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண மாட்டேன் நான் கேட்கல. சரியா? சிம் சிம்பிள் விஷயம், நான் அதை குறைவாக சொல்ல இல்லை இல்லை இந்த மார்க்கெட்டிங்கை அப்படித்தான் செய்ய வேணும்.
ஆ ஓ பேப்பர் கட்டாயம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் உற்பத்தி அறிவு மட்டும் இருக்குன்னு சொன்னால் அவைக்கு இந்த பத்திரங்கள் செய்கிற அறிவை நான் நானாவோ இல்லாட்டி யாராவது அது செய்யக்கூடிய உதவியாளர் மூலமாயோ நான் அரேஞ்ச் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, ஓகேண்ணா, சந்தோஷம்.
அது முக்கியம்.
அண்ணாவோட காய்ச்சதை வந்து எனக்கு ஒரு தெளிவையும் ஏற்படுத்தினாரு. சந்தோஷம். இப்படி தான் என்னன்னு சொல்றது, ஒரு உற்பத்திகளை வழி வளர்க்கணும், தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தினா தான் எங்களோட மக்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். வெறுமனே ஒரு நிதியை கொடுத்துட்டு நாங்கள் வச்சிருங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் வந்து அது அதோட செலவழிஞ்சு அந்த அந்த சந்தர்ப்பத்துடைய நிற்கிற விஷயங்கள். இப்படியான உற்பத்திகளை ஊக்குவிக்கிறதும் அதை சந்தைப்படுத்துறதும் உதவி செய்கிறது மூலியமாக வந்து அவைகள் அடுத்தடுத்து தங்களுடைய வாழ்க்கையை முன்னேறும், எங்களுடைய பொருட்களும் வந்து உலக சந்தையில தெரியும் என்றதையும் வந்து இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது.
நிச்சயம் நிச்சயம்.
சரி, வேறு ஏதாவது சொல்லியிருக்கானே?
ஓ அதான் எல்லாரும், அதாவது இது எங்களுடைய நாடு, எங்களுடைய இயற்கை வளம், இதை காப்பாற்ற வேண்டிய முக்கியம் எங்களுக்கு இருக்குது. இங்கே உள்ள விலங்கினங்களையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய முக்கியம் எங்களுக்கு இருக்குது. மற்றது இந்த பிளாஸ்டிக், மற்றது இந்த ரசாயன பொருட்களை நீங்கள் பாவித்தாலும் அதற்குரிய இடங்களிலே சென்று அதை பாதுகாத்து அதை ரீசைக்கிளிங் பண்ணுற வேலைகளை செய்யுங்க. ஏன்னா பூமி இன்றைக்கு சூடாகி இருக்கிறது, சூழல் மாற்றம் அடைஞ்சிருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, பிப்ரவரி மாதம் நார்மலாக இங்கே மழை இல்லை. நான் நேற்று ஒரு விவசாயியோட பேசினேன்.
ம்
அவர் சொன்னார் தன்னுடைய புகையிலை மிளகாய் கன்றுகள் எல்லாம் முடிந்து விட்டது. ஏனென்றால் பிப்ரவரி மாதத்திலே இவ்வளவு மழை பெய்யாது. ஆனபடியாக சூழல் மாசடைந்திருக்கிறது. இந்த சூழலை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் உலகத்திலே எல்லாரும் அதை பற்றி தான் யோசிக்கிறோம். சூழல் மாசடையாமல் இயற்கையை பாதுகாத்து நம்மளோட நாட்டையும் இயற்கை வளமான நாடு, அதை இன்னும் முயற்சி செய்வோம். எங்களோட உற்பத்திகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி நாங்கள் இன்னும் பலம்பட்டு சிறந்த ஒரு சமுதாயமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
கட்டாயம் அண்ணா. நன்றி அண்ணா. அடுத்த முறை சந்திப்போம்.
நன்றி. சந்திப்போம். ஓகே, நன்றி.
சந்திக்கிறது.